கிளம்பு குழந்தை ரெண்டு பெண் குழந்தை, விஜய் அஞ்சு ஆப்ரேஷன் பண்ணி ஆறு வயசு குழந்தை நல்லா நடக்கும்.
ஆறு வயசுலையா?
நல்லா எழுந்திருக்கும். ஒரு ஆறு மாசமா ஸ்கூல் சேர்ந்துட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ?
ஸ்கூலுக்கு சரி, கொஞ்சம் குழந்தை காலில் கட்டி இருக்கிறதுனால ஆப்ரேஷன்
குழந்தைய கொண்டு வரலையா?
ஆம்பளை ஆம்பளை கோசம் ஆம்பளை கோசம் வந்தாங்க.
ஆ?
அந்த ஆம்பளை வந்தாங்க.
அது யாரு?
என் பொண்ணு பே பேத்தி பேத்தி மகளோடைய மகள்
பேத்தி குழந்தையா? சரி, வணங்கி நில்லுங்க. அந்த அந்த குழந்தையோட பேரு ஆம்பூர்ல இருக்காங்க. அவங்க அம்மா பேர் என்ன?
காவி. அவங்க அம்மா பேர் ரேணுகா, சுவாதி நட்சத்திரம். அவன் துலாம் ராசி. பொண்ணு வந்து குழந்தைக்கு வந்து காவியா, பூச நட்சத்திரம், கடகராசி.
சரி, நீங்க வந்து அவங்களுக்காண்டி சபைக்கு வர வேண்டியது இருக்கும். ஆ? உங்க மக தானே, முடிஞ்சா அவங்க அகத்திய பெருமான் என்ன சொல்றாரோ கேளுங்க. இல்லைன்னா நீங்க வர வேண்டியது இருக்கும். ரெண்டுமே.
இன்னும் இன்னொரு கேள்வி கேட்கணும். சின்ன பொண்ணுக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தை.
ஆ?
சின்ன பொண்ணுக்கு ரெண்டு பெண் குழந்தை, மூணாவதா பையன் பிறந்தான்.
அது அவங்க வரணும். சின்ன குழந்தை ஒன்று நினைநிலை இருக்கிறதுனால அந்தந்த பாவங்கள் எல்லாம் போயிடும். இல்லாட்டி உங்க மகன்னாலும் அது வேற பிறப்பு, வேற பிறப்பில் செஞ்ச பாவ புண்ணியங்கள் சார்ந்து அதன் மூலியமா அவங்க வாழ்க்கை நிலைகள் மாறுகிறது, வேறுபட்டு இருக்கும். இது குழந்தை சின்ன குழந்தை அப்படிங்கிறதுனால அகத்திய பெருமான்
அந்த அப்பா அம்மா கூட ஒத்துமையா இல்லை. மருமகன் பெண் பொண்ணும் கல்யாணம் பண்ண ரெண்டே பேரும் ஆறு
அப்படியா?
குழந்தை.
சரி, அப்ப நீங்க ரெண்டையும் அகத்திய பெருமான் திருவடியில சமர்ப்பணம் பண்ணி
நல்லா ஓடி நல்லா ஓடி
ஆ?
நல்லா ஓடி விளையாண்டு விளையாண்டு குழந்தை திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. மூணு மாசமா நடக்க முடியல. ரொம்ப கஷ்டப்படுது குழந்தை.
சரி, ரைட். நீங்க அஞ்சு நிமிஷம் அகத்திய பெருமான் திருவடியில சமர்ப்பணம் பண்ணுங்க. ஓம் அகத்தீசாய நமக. இப்போ அந்த இந்த அம்மா இருக்கிற சூழல்ல அவங்கள கூப்பிட்டு வர சொல்ல முடிஞ்சா
அவங்களால எப்படி அவங்க வீட்டுக்காரர் தூங்குறாரு, அதனால எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க.
சரி, ரைட், ஓகே. நீங்க வந்து அப்போ அகத்திய பெருமான் அனுமதி கேளுங்க. அவங்களுக்குள்ள ஆகமத்தை நான் செய்யலாமான்னு அனுமதி கேட்டு வணங்கி நில்லுங்க.
இல்லை, எங்க மகளை கூட சொல்றேன், நான் என்ன பரிகாரம் செய்யணும் அவங்க செய்யணும்.
நீங்க என்ன சொல்றீங்க? வர முடியாதுங்க, பிறகு எப்படி பரிகாரம் செய்ய முடியும்?
இல்லை, எதனா செய்ய சொன்னா கூட அவங்கள செய்ய சொல்றேன்னு என் மகளை அவங்க குழந்தைக்கு
சரி, வணங்கி நில்லுங்க அகத்திய பெருமான்ட்ட என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு குழந்தைகளுக்கும் பிரச்சனை. மூத்த பொண்ணுக்கு வந்து பிள்ளைக்கு வந்து ஆறு வயசு ஆகுது, ஏதோ காலில் பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி இருக்குன்னாங்க, காலு சரியாக இருந்துட்டு போகுதுன்னு ஸ்கூலில் விட்டு நிப்பாட்டிட்டாங்களாம்.
ஆறு
ரெண்டாவது குழந்தைக்கு வந்து
ரெண்டாவது குழந்தை ரெண்டு பெண் குழந்தை, ஆண் வாரிசு.
ஆண் வாரிசு கேட்காங்க.
ஸ்கூல்ல
அது வீட்டில் அதனால பிரச்சனையா? ஆண் வாரிசு இல்லைன்னு
பிரச்சனை இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு மன கஷ்டமா இருக்கு.
மன கஷ்டமா இருக்கான். ரெண்டே அகத்திய பெருமான்ட்ட இவன் அந்த ரெண்டாவது பொண்ணு வந்து இங்க வர முடியாதா வீட்டில் சொல்லி
அவங்க குழந்தை
இல்லை, அடுத்தடுத்து சத்சங்கத்துக்கு வர முடியாதா? அடுத்து ஆ அடுத்தடுத்து கூட்டுவாங்க. அந்த அவர்கிட்ட சொல்லிட்டு யார்கிட்ட அந்த பையன், நீங்கள் அடுத்து கொடுக்க சொல்லுங்க. இந்த முறை பெண்ணு பேசுன்னு கேளுங்க, என்ன சொல்லுவாங்கன்னு கேளுங்க. ஏன்னா இங்கே எல்லாரும் வரணும், வினை சுமந்தவங்கெல்லாம் வரணும். உங்கள் பொண்ணாக இருக்கலாம், அவங்க செய்த தப்பு உங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் செஞ்சது உங்களுக்கு தெரியாது. அவங்கள பார்த்தா தான் அவங்க வணங்கி நிற்கிற டெய்லி அகத்தியரை வணங்கி அனுகிரகத்தை கொடுப்பாங்க. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
அச்சிறு பிள்ளைக்காக ஒரு ஆகமத்தை உரைக்கிறேன். அதில் உள்ள நரம்பு மண்டல சுழற்சியின் காரணமாக முதுகுத்தண்டினில் அந்நரம்பு மண்டலம் சுற்றி நிற்கும் காரணத்தினால் அந்நிலை ஏற்பட்டது என்பதை கூறி, அதர் எதனால் ஏற்பட்டது என்ற ஆழ்நிலைக்குள் செல்லாமல், நீர் பன்னிரண்டு சஷ்டி காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் சஷ்டி பெருவிழா நிகழ்வுகள் சிவபுர தலத்தில் நடைபெறும் அந்நாழிகையிலே அரை நாழிகை அகத்திய நாமத்தை உமது இல்லத்திலிருந்து, உமது இல்லம் என்றால் அவர்கள் இல்லத்திலிருந்து உமது மகளோ எவர் ஒருவரோ காலை எழுந்து அங்கம் துலக்கி அமர்ந்து அரை நாழிகை பன்னெண்டு நிமிடங்கள் அகத்திய நாமத்தை கண்மூடி அகத்தியர் திருப்பாதத்தை நினைத்து உரைத்து, ஆறாம் சஷ்டி அன்று அறுபடை வீடான திருத்தணிகை சென்று அங்கு முருகப்பெருமானை தரிசித்து வந்துவிட்டு மறுபடியும் ஒரு ஆறு சஷ்டிகள் இதையே தொடர்ந்து செய்து ஆறாம் சஷ்டி, அதாவது பன்னெண்டாம் சஷ்டி அன்று மறுபடியும் திருத்தணிகை சென்று முருகப்பெருமானை தரிசித்து அன்று பன்னெண்டாம் சஷ்டி அன்று அவர்கள் இல்லத்தாளுடன் சென்று அங்கு அவர் திருநாமத்திலே, அக்குழந்தை திருநாமத்திலே முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்து அங்குள்ள திருநீற்று சாம்பலையும் அவ் அர்ச்சனை பொருட்களையும் இல்லத்தில் கொணர்ந்து வைத்து அகத்திய பெருமான் நாமத்தை இருபத்தி ஓரு முறை உரைத்து உங்கள் இல்லத்திலே உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு பூஜை செய்து பிறகு அன்று அவருக்கு ஏதோ ஒரு விதமான நெய்வேத்தியத்தை படைத்து என்ன முடிகிறதோ அதை, ஏன் வெறும் அன்னமாக இருப்பினும் முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்வார். எளியோருக்கு எளியோன் என் முருகன். அதனால் வெறும் அன்னமாக இருப்பினும் அதை வைத்து அனைவரும் வைத்த பிறகு காக்கைக்கு வைத்து விட்டு அதை உண்டு பன்னிரண்டு சஷ்டிகள் முடிந்த பின்னர் அங்கு சிவசபை ஆசானிடம் வினவி ஒரு முறை முடிந்தவரை வெகு விரைவாக முடிந்தால் ஒரு கோபூஜையை காணும் அந்நிகழ்விற்கு சென்று முன்தினமே சென்று தங்கி கோபூஜை நிகழ்வுகளில் கலந்து கொண்டு இல்லம் திரும்புமாறு உமக்கு ஆசிகள் அளித்து, இதை செய்வதற்கு முன்பே உம் குழந்தையின் நிலை படிப்படியாக சரிபெறும் நிலையை அடைந்துவிடும் என்னும் ஆசிகளை அனைவரும் அகத்திய பெருமானின் திருப்பாதத்தில் இருந்து உரைத்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன். உமது இரண்டாம் நிலையின் தன்மையை எமது குருவாகிய அகத்திய பெருமானே உரைப்பார்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியனே அகமகிழும் நல்ல ஆகம ஆசி நிலைதனை சிவமகா வாலை சித்த சபையினுடைய கிளை சபை சற்சங்க விழாதனில் நல்லாகம நெறியாக அவ் ஆகம நிலைகள் துவங்கும் முன்பாக நடைபெறும் பொழுதே ஏற்றமிகு நிலை பெறும் என்ற நல்லாசி வழங்கிய விஸ்வாமித்திரன் சொல் கேட்டு அகத்தியன் கண் கலங்கிய அவ்வேளை கலக்கமில்லா நிலைதனில் செல் நிறைவு பெறும் நல் நிகழ்வு என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி சித்தர்கள் உள்ளுணர்வோடு கூறுகின்ற ஆகம ஆசி நிலை இது. ஆற்றல் என்பது எங்கிருந்து வருகின்றது? சூழப்பட்டுள்ள ஆற்றலில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டு வழங்குகின்ற ஆகம ஆசி முறைகள், சிவத்தின் திருவடியிலிருந்து எடுத்து வழங்கும் ஆகம ஆசி முறைகள், அவன் எலும்பு மஜ்ஜை நாடி நரம்புகளிலிருந்து வருகின்ற ஆற்றலின் மூலம் வழங்குகின்ற விஸ்வாமித்திரன் உள்ளிட்ட சித்தர்களின் ஆசி முறைகள் நிச்சயம் நிறைவேறும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
இரண்டாம் நிலை நிகழ்விற்கு அகத்தியனை ஆகமம் கூற விளைந்த விஸ்வாமித்திரனே சிவசபை நாடி கிளை சற்சங்க நிகழ்வு, கிளை சபை சற்சங்க நிகழ்வு நாடி அத்தம்பதியர்களையும் மழலையர்களையும் நாடி வந்து அமர்ந்து அச்சற்சங்க பெருவிழாவில் கலந்து கொள்ள அகத்தியன் ஆணையிடுகின்றோம். நல்நிகழ்வு நிச்சயமாய் விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு இரண்டு நிலையும் ஒரு நிலையாய் நடைபெற அகத்தியன் இணையாக ஆசியாக வழங்குகின்றோம் அதனை.
ஓம் அகத்தீசாய நம.